வணக்கம் நண்பர்களே, நான் doctor T K T K health tips மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம அதாவது ஒரு காலையில் வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ரெகுலராக எந்திரிச்சு பழகிட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா, ஆட்டோமேட்டிக்காக அலாரமே இல்லாமல் நீங்கள் அந்த டைமுக்கு எந்திரிச்சிருவீங்க. ஸோ இத்தனை மணிக்கு ரெகுலராக நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ அல்லது ஸ்கூலுக்கு போகிறீங்களோ காலேஜுக்கு போயிட்டுருக்கிறீங்கன்னா அந்த டைம் வந்தோடனே உங்களை அறியாமலே நீங்கள் அதுக்கு முன்னாடி ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வாட்சை பார்க்குறீங்க, டக்குன்ட்டு உங்களுக்கு பஸ்ஸு வரும், இல்லை வண்டி எடுக்கணும், இத்தனை டைமுக்கு ஆஃபீஸ் போகணும்னு கிளம்புறீங்க. கிளம்பி ஆஃபீஸ் போகிறீங்க. நீங்கள் போக வேண்டிய டைமில் வாட்சை பார்த்துட்டு கரெக்டாக ஆஃபீஸ் போயிடுறீங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து மணி ஆனோன்னு டான்னு வந்து நம்ம மூளையில் வந்து ஒரு மணி அடிக்கும். ஒரு டீ சாப்பிட வேண்டிய வேலை அல்லது ஏதாவது ஒரு சா ஒரு ஒரு ஹாட் ட்ரிங்க் சாப்பிட வேண்டிய ஒரு டைம் வந்துருச்சுன்னொடனே உங்களுக்கு வந்து ஒரு மணி அடிக்கும். அந்த மணியில் போயிட்டு நேராக வந்து அந்த காஃபி டீயை சாப்பிட்டோன்னே ஒரு புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் லஞ்சுக்கு நீங்கள் போகிறீங்க. அந்த டைம் அந்த ஆஃபீஸ் டைமில் லஞ்ச் டைமில் பசி எடுக்க ஆரம்பிக்கும். லஞ்ச் சாப்பிட்றீங்க, திருப்பி போகிறீங்க. சாயங்காலம் ஈவினிங் எல்லாம் அதே மாதிரி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துடுறீங்க. வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்றீங்க. டின்னர் சாப்பிட்ட பிறகு நீங்கள் அப்போ தூங்குறதுக்கு போகிறீங்க. தூங்குறதுக்கு அந்த தூக்கம் டைம் வந்தோடனே உங்களுக்கு ஒரு மணி அடிக்கும். நீங்கள் வந்துட்டு போயிட்டு தூங்கிடுறீங்க. ஸோ இதே வேலை தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வால் கிளாக்கை நீங்கள் பார்த்துக்கிறீங்க, கையில் ஒரு வாட்ச் கட்டிக்கிறீங்க, அல்லது வந்து மொபைல்லேயே இப்போ டைம் பார்த்து நடக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெளியில் கிடைக்கக்கூடிய அந்த டைமை பார்த்துக்கக்கூடிய நேரத்தை கணிக்கக்கூடிய ஒரு டிவைசஸ்ன்னு வச்சுக்கோம். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல ஒரு கிளாக் இருக்குது, இதே மாதிரி ஒரு வாட்ச் இருக்குது. இது என்ன வாட்சுன்னு கேட்குறீங்களா? அதுதான் வந்து பயாலஜிக்கல் கிளாக்கு. இது வந்து circardian rhythm அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரித்தம் என்ன, இது எப்படி வேலை செய்யும், இதனுடைய முக்கியமான பணிகள் இல்லை எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து விவரமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நியூ வியூவர்ஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த circardian rhythm அப்படிங்கிறது வந்து ஒரு லத்தீனுடைய மொழிச்சொல்லாகும். இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய hypothalamus ஐ வந்து தூண்டிவிட்டு இதன் மூலமாக நம்ம நரம்புகளுக்கு வந்து ஒரு மெசேஜை கொடுத்து நம்ம உடலுக்கு சொல்ல வேண்டிய அந்த விஷயங்களை வந்து கரெக்டாக அந்தந்த டைமுக்கு சொல்கிறது தான் இந்த circardian rhythமோட இந்த பயாலஜிக்கல் கிளாக்கோட ஒரு வேலையாகும். ஸோ இது வந்து குறிப்பாக எப்போ வேலை செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் சூரியனுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குது. சூரிய ஒளி வந்தோன்னே தான் இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது காலையில் சூரிய உதயம் எப்பெல்லாம் நடக்குதோ, வெளிச்சம் எப்பெல்லாம் நம்ம கண்களுக்கு படுதோ, இந்த கண்கள் மூலமாக ஆப்டிமல் நர்வு மூலமாக hypothalamus உக்கு வந்து சென்று நரம்பு மூலமாக இந்த விஷயங்களெல்லாம் நம்ம உடல் உறுப்புகளுக்கு வந்து சொல்லக்கூடியதாகும். அதாவது சூரிய உதயம் டு சூரிய அஸ்தமனம்னு வச்சுக்கலாம். அதாவது அந்த சூரியனுடைய உதயம்லேருந்து சூரியன் மறையும் வரை இந்த ரித்தம் வந்து கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ எப்போ வந்து சூரிய அஸ்தமனம், சூரியன் ஒளி மறைஞ்சிருதோ, இருட்டு எப்போ ஆரம்பிச்சிருதோ, இப்போ என்ன பண்ணோம்னா இதனுடைய அந்த ரித்தம் வந்து அந்த கிளாக் வந்து ஸ்டாப் ஆகிட்டு நம்மளுடைய மெலட்டோனின் மற்றும் வந்து க்ரௌத் ஹார்மோன் ரெண்டுமே வந்து தூண்டிவிடப்படுகிறது. அப்போ வந்து வேலை செஞ்சு ஆரம்பிச்சிடும். இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற வந்து ஒரு ஹார்மோன் தான் நம்மளுடைய வேக்கப் கால், அதாவது நம்மளுடைய வேக்கப் மற்றும் ஸ்லீப் இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து சரிவர நடத்தக்கூடியதாகும். மலு மேலும் பல விஷயங்களை வந்து இந்த மெலட்டோனின் ஹார்மோன் வந்து செஞ்சிட்ருக்குது. அதனுடைய ஆய்வுகள் வந்து இன்னும் போயிட்டே இருக்குது. ஆனால் முக்கியமான வேலையை வந்து நம்மளுடைய ஸ்லீப் அண்ட் வேக்கப் காலை தான் வந்து இந்த மெலட்டோனின் செய்யும். இந்த மெலட்டோனின் எப்போ இருட்டாக இருக்கிற டைம்லேயே வந்து மெலட்டோனின் நல்லா சுரக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான தூக்கம், அதாவது குழந்தையை போல் ஒரு தூங்குவதற்கு வந்து இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஈஸியாக தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கிறோன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த மெலட்டோனின் சுரக்கிறத வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம். இந்த கிளாக்கையும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற இந்த டிவைசஸ் தான். நைட்டு படுத்தோடனே வந்து நம்ம ஒரு செல்ஃபோனில் சோஷியல் மீடியாவை நோண்டுறதாகட்டும், அல்லது டிவியை வந்து பார்க்குறதா இருக்கட்டும், அல்லது வந்து எலக்ட்ரானிக் மீடியாஸை லேப்டாப்பு அல்லது ஒர்க்லோடை வந்து அதிகமாக யூஸ் பண்ணி நைட்டெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறதாக ஆகட்டும். இப்போ இந்த எலக்ட்ரானிக் டிவைஸுடைய வந்து வெளிச்சம் வந்து நம்ம கண்களில் படும் பொழுது நம்மளுடைய இந்த பயோ கிளாக் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகும். அதே மாதிரி இந்த மெலட்டோனின் சுரக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். அப்போ வந்து சரியான தூக்கம் வந்து நம்மளுக்கு வராது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து நம்ம நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஒன் ஹவர் முன்னாடி நீங்கள் எப்போல்லாம் வந்து சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுடைய செல்ஃபோன் ஆகட்டும், எலக்ட்ரானிக் ஆகட்டும், இதுலேருந்துலாம் வெளியில் வந்துடுங்க. இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடணும். சிஸ்டத்தை வந்து எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சு உங்களுடைய அந்த ஸ்டிமுலேஷன், ஏன்னா இதெல்லாம் வந்து உங்கள் மூளையை வந்து தூண்டி விடக்கூடிய ஹை ஸ்டிமுலேஷன் சொல்லுவோம். ஹை ஸ்டிமுலேட் பண்ணும்போது என்ன ஆகுன்னா மூளை செல்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் தொழில் செய்கிறதாகட்டும் அல்லது இந்த மொபைலில் சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய பல விஷயங்கள் வந்து நம்மளுடைய மூளையை வந்து அந்த செல்களை வந்து தூண்டிவிடக்கூடிய செயல்களாகும். அதெல்லாம் வந்து லோ ஸ்டிமுலேஷன் போயிட்டு சாதாரணமாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு புக்கு படிக்கலாம், நல்ல புக்ஸ் படிச்சுட்டு அல்லது ஒரு சின்ன மென்மையான மியூசிக் கேட்கலாம். இது வந்து லோ ஸ்டிமுலேஷன் ஒர்க்கு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்லா தூக்கம், சிறப்பான தூக்கம் வரும். இந்த மெலட்டோனின் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நைட்டில் இன்னொரு ஹார்மோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரௌத் ஹார்மோன். இந்த க்ரௌத் ஹார்மோன் அதிகமாக வேலை செய்யும் பொழுது, நல்ல முறையில் இந்த க்ரௌத் ஹார்மோன் வேலை செய்யும் பொழுது உங்களுடைய செல்லில் நடக்கக்கூடிய ரிப்பேர் ஒர்க்கு, செல்லு வந்து ரீஜெனரேட் ஆகிறது ஆகட்டும், அல்லது வந்து அதை புதுப்பிக்கப்படுதல் ஆகட்டும், இந்த செல்களில் இருக்கக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றங்கள் நடக்கிறது ஆகட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த க்ரௌத் ஹார்மோன் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு ஹார்மோனும் வேலை செய்யும் பொழுது நம்ம உடல் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். Circardian rhythm வந்து எப்படி கரெக்டாக வச்சுக்கணும், சார்ஜாக வச்சுக்கணும், அந்த வால் கிளாக்கை வந்து நம்ம சார்ஜ் ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சரியான உணவு முறைகள் தேவை. அதுதான் வந்து காலையில் எந்திரிச்சோடனேயுமே பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ஏன்னா நம்ம காலையில் வந்து ஓய்வு அந்த செல்லுகளுக்கெல்லாம் வந்து ரீஜெனரேட் கொடுத்ததுனாலையும் வளர்சிதை மாற்றத்தாலையும் வந்து காலை உணவு ரொம்ப அவசியமானது. நல்ல உணவுகள், நல்ல காய்கறிகள், பழங்கள் அல்லது வந்து நட்ஸு, சீட்ஸு இந்த மாதிரி வந்து உணவுகளை வந்து காலையில் எடுத்துக்கங்க. அதே மாதிரி மத்தியானத்துக்கும் வந்து இந்த fast food, baked food, processed food இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு, பேக்கரி ஃபுட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல உணவுகளை வந்து நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் கிளாக்கு வந்து நல்ல முறையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் மூமெண்ட்டு, உங்களுக்கும் எக்ஸசைஸ் காலையில் எந்திரிச்சோடனே ரொம்ப எனர்ஜியாக இருப்பீங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும். அது யோகாவாக இருக்கட்டும் அல்லது வெளியில் போயிட்டு ஒரு twenty twenty five to thirty minutes நல்லா வாக் பண்ணுங்கள். ஸ்பீடாக வாக் பண்ணிங்கனாலும் இந்த கிளாக்கு, அந்த பயோ கிளாக் வந்து நல்ல முறையில் வேலை செய்யும். உங்களுடைய circardian rhythm வந்து ரொம்ப ரொம்ப சார்ஜ் ஆகி ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருக்கும். அது நல்லா வேலை செய்யும். இப்போ பாரு, உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய என்ன ஆகும், நம்ம கட்டிகிட்டு இருக்கிற வாட்ச்லேயோ அல்லது செல்ஃபோனை நம்ம யூஸ் பண்ணேன்னு வைங்களே, பேட்ரி குறைஞ்சிருச்சுன்னா இது வேலை செய்யாது. நம்மளுக்கு டைமிங் தெரிய மாட்டேங்குது, என்ன டைம் கிளம்பணும், எந்த டைமுக்கு ஆஃபீஸ் போகணும், எப்போ சாப்பிட்ணுன்னு என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். உடம்புக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகலை, மூளைக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இதுக்கு வந்து பழக்கப்பட்டுருச்சு அது, அதனால் தெரிய மாட்டேங்குது. அப்படிங்கிறப்ப ரொம்ப கன்ஃபியூஸ், நம்மளால் பல குளறுபடிகள் ஏற்படும். கரெக்டாக ஆஃபீஸ்க்கு போய் சேர வேண்டிய நேரத்தில் நம்மளால் போய் சேர்ந்துருக்க முடியாது, நேரத்துக்கு அந்த டைமுக்கு வந்து நம்ம சாப்பிட்ருக்க முடியாது. இது போல் பல குளறுபடிகள் வந்து உடம்புல நடக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அந்த அந்த வால் கிளாக்குக்கு வந்து பேட்ரி கொடுத்து நல்ல சார்ஜ் ஃபுல்லாக வச்சுக்கணும். அதே போல் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பயோ கிளாக்கையும் வந்து நீங்கள் சரியான உணவு முறைகளும் சரியான எக்ஸசைஸ், அதுக்கு நல்ல மூமெண்ட் கொடுத்து நீங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளும் பொழுது இந்த பயோ கிளாக்கும் வந்து நல்லா சார்ஜ் ஆகி ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைக்கு வந்து உங்களை கொண்டு போய் சேரும். கண்டிப்பாக இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிகே.